நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கியதை தொடர்ந்து கடம்பத்தூர் ஒன்றிய ரசிகர் மன்ற நிர்வாகிகள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. திரைப்பட நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கிய நிலையில் மாநிலம் முழுவதும் உள்ள ரசிகர்கள் ஆங்காங்கே பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டும் உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு தொடர்ச்சியாக திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் எம்பி மகேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர் டாக்டர் எம் டி மணி, முன்னாள் ஒன்றிய பொறுப்பாளர் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டு புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.